மகாளய பட்சம் என்னும் மகத்தான புண்ணிய தினங்கள். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் நாள் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை. மகாளய அமாவாசை அக்டோபர் 2, 2024 புதன்கிழமை. செப்டம்பர் 17, 2024 செவ்வாய் பூர்ணிமா ஸ்ராத்தா பௌர்ணமி. அக்டோபர் 2, 2024 புதன்கிழமை சர்வ பித்ரு அமாவாசை வரை 16 நாட்கள் மகாளய பட்சம் அமாவாசை. பித்ருதோஷம் நீக்கும் அமாவாசை தவறவிடாதீர்கள். நம்மீது வைத்துள்ள ஈடிணையற்ற கருணையினால் பித்ருக்கள் என பூஜிக்கப்படும் நம் முன்னோர்கள் எங்கோ கற்பனைக்கு மீறிய பல பல கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள பித்ருக்களின் உலகத்திலிருந்து ஸ்வர்ணமயமான விமானங்களில் சூரிய கதிர்களின் வழியாக பூவுலகிற்கு எழுந்தருளி மகாளய பட்சம் என்னும் அந்த 15 புனித தினங்களிலும் நம்முடன் தங்கியிருக்கிறார்கள் என்று வேத கால மகரிஷிகள் அருளியுள்ளனர். கிடைத்தற்கரிய புண்ணிய பலனை நமக்கு அள்ளித்தருளும் அந்த 15 நாட்களும் நாம் தூய்மையான உள்ளத்துடன் இருக்க வேண்டும். வீட்டை தூய்மைப்படுத்தி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 15 நாட்களிலும் வீட்டில் எவருடனும் சண்டையிடுவதோ அல்லது தவறான வார்த்தைகள் பேசுவதோ அல்லது அசைவ உணவு உண்பதோ கண்டிப்பாக கூடாது. ஏனெனில் அப்போது நம் முன்னோர்கள் நம் வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். அவர்களது தேஜஸை, அதாவது தெய்வீக ஒளியை நம் கண்களில் பார்த்தால் அந்த ஒளியின் பிரகாசத்தினால் நம் பார்வை போய்விடுமாம். அதனால்தான் அப்பெரியோர்கள் தங்கள் ஒளியை மறைத்துக் கொள்கிறார்கள். சக்தியுள்ளவர்கள் தினமும் சிரார்த்தம் செய்யலாம். இதற்கு வசதி இல்லாத அன்பர்கள் அவரவர்கள் தங்கள் தந்தை இறைவனடி சேர்ந்த திதியன்று செய்யலாம். தந்தை காலமான தினத்தின் திதி தெரியாதவர்கள் ஏகாதசி அல்லது மகாபரணி ஆகிய தினங்களில் செய்யலாம். புண்ணிய நதிக்கரையில் செய்வது மிகச்சிறந்த நற்பலனை அளிக்கும். பக்ஷம் என்றால் 16 நாட்கள். மகாலயம் என்பது பித்ரு தேவதைகள் வசிக்கும் இடம். பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் சூஷ்ம ரூபத்தில் வசிக்கும் 16 நாட்களே மகாளய பக்ஷம். புரட்டாசி மாச அமாவாசைக்கு முந்தைய 16 நாட்களை மகாளய பக்ஷம் என்று பெயர்.
புரட்டாசி அமாவாசையை மகாளய அமாவாசை என்று சொல்கிறோம். இந்த நாட்களில் நமது மூதாதையர்களான பித்ருக்கள் பூலோகத்திற்கு சூட்சும ரூபத்தில் வந்து நாம் அளிக்கும் பித்ரு தர்மங்களை நேரடியாக ஏற்கின்றனர். பொதுவாக பித்ருக்கள் எல்லா நாட்களிலும் பூலோகம் வர இயலாதாம். ஒவ்வொரு அமாவாசை, மாசப்பிறப்பு மற்றும் அவர்கள் மறைந்த திதி நாட்கள் மற்றும் மகாளய பட்சத்தில் மட்டுமே அவர்களால் பூலோகத்திற்கு வர இயலுமாம். அதனால்தான் அவர்கள் வரும் தினங்களில் பித்ரு பூஜையை செய்ய சொல்லியிருக்கிறார்கள் மகரிஷிகள். புரட்டாசி அமாவாசை என்று சகல லோகங்களிலும் இருக்கும் மகரிஷிகள், தேவர்கள் மற்றும் எல்லா ஜீவன்களும் பூலோகத்திற்கு வந்து பித்ரு தர்ப்பணம் செய்வதாக சொல்லப்படுகிறது. நமது பித்ருக்களான வசு, ருத்ர, ஆதித்யர்கள் கூட பூலோகம் வந்து பித்ரு தர்ப்பணங்களை சூக்ஷ்ம ரூபமாய் செய்கிறார்கள் என்பர். அமாவாசை, மாசப்பிறப்பு மற்றும் கிரகண காலங்களில் செய்யும் தர்ப்பணமானது நமது தந்தை மற்றும் முந்தைய 2 தலைமுறையினருக்கும் தாய் வழியில் 3 தலைமுறைக்குமான 12 பேர்களுக்கு மட்டுமே செய்யப்படுகிறது. ஆனால் மகாளய பட்சத்தில் மட்டுமே காரூணிகர்கள் எனப்படும் மாமா, மாமி, பெரியப்பா, பெரியம்மா, அத்தைகள், சகோதரர்கள், அவர்களது மனைவிகள், சித்தப்பா, சித்தி, மாமனார், மாமியார், குரு, நண்பர்கள் ஆகிய எல்லோருக்கும் செய்ய முடிகிறது. பித்ருக்களுக்கு உணவாவது எள் கலந்த நீரே. இதனை மந்திரபூர்வமாக அவரவர் பெயர் சொல்லி அளிப்பதன் மூலம் அவர்களது பிரீதிக்கு பாத்திரமாகிறோம். இறந்தவர்கள் எங்கோ மறுபடி பிறந்திருப்பார்களே, பின் எதற்கு இவை என்று ஒரு கேள்வி வரும். அவ்வாறு பிறந்தாலும் மீண்டும் பிறந்த அந்த ஜீவனுக்கு அந்த நேரத்தில் வேண்டிய பொருளாக நாமளிக்கும் எள்ளும் நீரும் மாறிவிடும் என்கிறார்கள். இன்னொரு கருத்துப்படி நமது முன்னோர்கள் மற்றொரு பிறவி எடுத்தாலும் நாம் செய்யும் சிராத்தம், தர்ப்பணம் போன்றவை ஸ்ரீ விஷ்ணுவுக்கு பிரீதியாகிவிடுவதாகவும் செய்ய தகுதியுடையவன் செய்யாது விடக்கூடாது என்பது பெரியவர்கள் கூற்று. மகாலயத்தை 3 விதங்களில் செய்யலாம். பார்ணவம் எனப்படும் ஹோமத்துடனான சிரார்த்தமாகவும், ஹோமம் இல்லாது ஹிரண்ய சிரார்த்தமாகவோ அல்லது தர்ப்பண ரூபமாகவோ செய்வது வழக்கம். நமது பொருளாதார இட கால வசதிக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு வழியை பின்பற்றியோ அல்லது குலவழக்கத்தின்படியோ செய்வது அவசியம்.
16 தினங்களும் தர்ப்பணம் செய்வதற்கு பக்ஷ மாயலம் என்று பெயர். இதனை செய்ய இயலாதவர்கள் விசேஷ தினங்களான மகாபரணி, மத்தியாஷ்டமி, வியதிபாதம், கஜச்சாயா அல்லது தமது தாய் தந்தையின் திதிகளில் மட்டுமாவது ஹிரண்யரூபமாக சிரார்த்தம் செய்து அன்னமிடுதல் வேண்டும். குடும்பத்தில் யாரேனும் சந்நியாசியாகி மரணமடைந்திருந்தால் அவர்களுக்கு மகாளய ஏகாதசியன்று சிரார்த்தம் செய்வதும் துர்மரணமடைந்தவர்களுக்கு சதுர்த்தசி உத்தமமானதாகவும் சொல்லப்படுகிறது. பொதுவாக நாம் தர்ப்பணங்கள் செய்யும் போது நமது வலது கை ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவிரலாக நீரை வார்க்கிறோம். இந்த இரு விரல்களுக்கும் நடுவில் இருக்கும் ரேகைகளை பித்ரு பூமிய ரேகைகள் என்பர். இந்த ரேகைகள் மூலமாக அளிக்கப்படும் நீரானது பித்ருக்களுக்கானதாக மாறிவிடுகிறதாம். இந்த 16 நாட்களும் சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவை மூலமாக தான தர்மங்களை செய்தல் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு பித்ருக்கள் நமது வம்சம் தழைக்கவும் நோய் நொடியற்ற வாழ்வுக்கும் ஆசீர்வதிக்கின்றனர். நமது வாழ்வுக்கு நல்லது என்பது ஒருபுறம் இருந்தாலும் நம்மை வளர்த்து ஆளாக்கிய நமது பெரியவர்களுக்கு நாம் செய்யும் நன்றி அறிவித்தல் என்ற எண்ணத்திலாவது இந்த பித்ரு பூஜையை விடாது செய்ய வேண்டும். அவரவர் கலாச்சாரத்தின்படியாக எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படியாக செய்து மூதாதையர்களை வணங்கி அவர்களது அருளை நாடுவோம்.